City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
முதல் முறையாக வேலை செய்பவர்களுக்கு ஊக்கமளிக்கவும் தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தவும் வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டத்திற்கு புதிதாக பணியில் சேர உள்ளவர்களுக்கும் அவர்களுக்கு பணி வாய்ப்பை வழங்கும் நிறுவனங்களுக்கும் ஆதரவு அளிக்கக்கூடியதாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கூறினார். மேலும் இந்த திட்டத்தில் 4.1 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, திறன் மேம்பாடு மற்றும் பிற வாய்ப்புகளையும் எளிதாக்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டத்திற்கு 2024-25 மத்திய பட்ஜெட்டில் 2 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் 2 பகுதிகளாக கொண்டது. இதில் முதல் பகுதி முதல் முறையாக பணிக்கு சேர்பவர்களை மையமாக கொண்டது. இரண்டாவது பகுதி உரிமையாளர்களை மையமாக கொண்டது. முதல் முறை பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை என்பது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் பதிவு செய்த முதல் முறை பணியாளர்களுக்கு 2 தவணைகளில் ரூபாய் 15,000 வரை ஒரு மாத தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஊதியத்தை அரசு வழங்கும். 1 லட்சம் வரை ஊதியம் பெறும் பணியாளர்கள் இதற்கு தகுதி பெறுவார்கள். அதிகபட்சம் 1 லட்சம் ரூபாய் வரை ஊதியம் பெறும் பணியாளர்களை கொண்ட நிறுவன உரிமையாளர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகை வழங்கப்படும். பணியாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு பணியாளருக்கும் மாதத்திற்கு 3000 வரை உரிமையாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். இந்த ஊக்கத்தொகை 2 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். அதே நேரத்தில் உற்பத்தி துறையை பொறுத்தவரை ஊக்கத்தொகை 3வது மற்றும் 4வது ஆண்டுகளுக்கும் நீட்டிக்கப்படும். இந்த திட்டத்தின் நன்மைகள் 2025 ஆகஸ்ட் 1 முதல் 2027 ஜூலை 31 வரை உருவாக்கப்படும் வேலைகளுக்கு பொருந்தும் என்று கூறினார்.